வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்க. இன்னைய பதவி வந்து திருவேங்கடம் திருப்புகழ்ங்க. இதை நீங்கள் தினமும் பூஜை பண்ணிட்டு இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையாக இருக்கட்டுங்க, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரே தீர்வு. இந்த திருப்புகழை படிச்சுட்டு வந்தீங்க அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக இரு இருக்குங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி. சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி. தமிழினில் உருகிய அடியவர் இடமுற ஜனன மரணம் அதை மொழிவுற சிவமுற தருப்பிணி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. தமிழினில் உருகிய அடியவர் இடமுற ஜனன மரணம் அதை மொழிவுற சிவமுற தருப்பிணி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழி பொழி ஒரு தனி முதலென வருகரி திருமுகர் துணைக்கொளும் இளையவர் கவிதைய முதமொழி தருபவர் உயிர் பெற அருள்நேயே. கடல் உலகினில் வரும் உயிர்ப்படும் அவதிகள் கழகம் இணைதுளா கழியும் நிலை பெற கதி உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரம் எரிசெய்யும் இறைவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் மிலகுவ திமிர மலமொழிய தினகர என வரும் பெருவாழ்வே. அரவணை மிசைத்துயில் நரகரி நெடியவர் மருகனெனவே வரும் அதிசயம் உடையவர் அமளி விமலி பறை உடையவள் அருளிய முருகோனே. அத்தல வித்தல முதல் கிடு கிடு கிடுவென வரு மயிலினி தொழிற் சடுமயில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவசிவ பெருமாளே. கருணைய விழிபொழி ஒரு தனி முதலென வருகரி திருமுகர் துணைக்கொளும் இளையவ கவிதைய முதமொழி தருபவ உயிர்பெற அருள்நேய. கடல் உலகினில் வரும் உயிர்ப்படும் அவதிகள் கலகம் மினைத்துள கழியும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. முருகா அருள்வாயே, முருகா அருள்வாயே, முருகா அருள்வாயே, முருகா சரணம்.